வணக்கம் மக்களே, சீனியர் பிளேயரோட அறிவுரையால rohit sharma தன்னோட முடிவை மாத்திருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். rohit sharma தன்னோட ஃபார்ம் மேல இதுவரைக்கும் சந்தேகம் எழுப்புனவங்களை இந்த ஒரே ஆட்டத்தின் மூலமா அமைதியாக்கிட்டாரு. அடுத்த வாரம் தொடங்க இருக்கக்கூடிய champions trophy தொடர்ல அணிய வழி நடத்த தனக்கு எல்லா தகுதியும் இருக்கு அப்படின்றத rohit sharma இந்த ஒரு ஆட்டத்தின் மூலமா நிரூபிச்சிருக்காரு. கடந்த ஆட்டத்துல பேட்ல எட்ஜ் எடுத்து rohit sharma ஆட்டம் இழந்தாரு. இந்த போட்டியில தொடக்கத்துல நிதானமா பேட்டிங் பண்ண அட்கின்சன் பந்து வீச்சுல டீப் தேர்ட் திசையில rohit sharma boundary அடிச்சதுக்கு அப்புறம் இயல்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. மொஹமூத் முதல் ஓவரை கட்டுக்கோப்பா வீசினாலுமே கூட அடுத்த ஓவர்ல ரோஹித் சர்மாவோட பேட்டுக்கு பதில் சொல்ல முடியாம சிக்சர்களை வாரி கொடுத்தாரு. இதுல அடில் ரஷீத் ஓவர்ல நிதானமா ஆடிய rohit sharma 2 பவுண்டரிகளை விளாசி 30 பந்துகள்ல அரை சதம் விளாசினாரு. அதுக்கப்புறமா பொறுமையா பேட்டிங் பண்ண தொடங்கினாரு. 30 பந்துகள்ல அரை சதம் எட்டின rohit sharma அடுத்த 50 ரன்களை 46 பந்துகள்ல நிதானமா சேர்த்து 32வது சதத்தை நிறைவு செஞ்சாரு. rohit sharma இழந்த ஃபார்மை திரும்பவும் மீட்டு சாம்பியன்ஸ் டிராபிக்கு தயாராகி இருக்கிறது மற்ற அணிகளுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவும் சவாலாகவும் இருக்குது. இந்த ஆட்டத்துல 30 பந்துகள்ல அரை சதத்தையும் 76 பந்துகள்ல சதத்தையும் அடிச்சு 90 பந்துகள்ல 119 ரன்கள் 7 சிக்சர் 12 பவுண்டரி சேர்த்து ஆட்டம் இழந்தாரு கேப்டன் rohit sharma. அதோட ஆட்டநாயகனாகவும் அறிவிக்கப்பட்டாரு. rohit sharma தனது ஒரு நாள் போட்டி வாழ்க்கையில 32 சதங்களை இன்று வரைக்கும் பதிவு செஞ்சிருக்காரு. கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடந்த உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு அப்புறமா rohit sharma பங்கேற்ற 5வது ஒருநாள் போட்டி இதுதான். இலங்கைக்கு எதிரான ஒருநாள் போட்டியில 2 அரை சதங்கள் அடிச்சிருந்தாலும் சதம் அடிக்கல. உலகக்கோப்பை தொடர்ல rohit sharma சதம் அடிச்சதுக்கு அப்புறமா ஏறக்குறைய 1.5 ஆண்டுகளுக்கு அப்புறமா இப்பதான் சதம் அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம rohit sharma இந்த ஆட்டத்துல 7 சிக்சர் விளாசிருக்காரு. இதன் மூலமா சர்வதேச ஒருநாள் போட்டியில அதிக சிக்சர்கள் அடிச்ச பேட்டர்கள் வரிசையில கிறிஸ் கெயிலுக்கு அடுத்ததா இவர்தான் இருக்காரு. அவரோட சாதனையையும் முறியடிச்சிருக்காரு. 338 சிக்சர்கள் விளாசிருக்காரு rohit sharma. இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு நாள் போட்டிகள்ல அதிக சதங்கள் விளாசின இந்திய பேட்டர்கள்ல rohit sharma 32 சதங்களோட மூணாவது இடத்துல இருக்காரு. முதல் இடத்துல கோலி 50 சதங்களோடையும் இரண்டாவது இடத்துல சச்சின் டெண்டுல்கர் 49 சதங்களோடையும் இருக்காங்க. ரோஹித் சர்மாவோட அற்புதமான சதத்தால இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் தொடர 2-0 அப்படின்ற கணக்குல இந்திய அணி வென்றிருக்காங்க. முதல்ல பேட்டிங் பண்ண இங்கிலாந்து அணி 49.5 ஓவர்கள்ல 304 ரன்களுக்கு ஆட்டம் இழந்தாங்க. 305 ரன்கள் சேர்த்தால் வெற்றி அப்படின்ற இலக்கோட களமிறங்கின இந்திய அணி 33 பந்துகள் மீதம் இருக்கும் போதே 6 விக்கெட் இழப்புக்கு 308 ரன்கள் சேர்த்து 4 விக்கெட் வித்தியாசத்துல வென்றிருக்காங்க. இதன் மூலமா 3 போட்டி கொண்ட ஒரு நாள் தொடர்ல 2-0 அப்படின்ற கணக்குல இந்திய அணி வென்று ஒரு நாள் தொடரையும் பின்பற்றிருக்காங்க. இப்போ இந்த போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் முன்னாள் கேப்டன் தோனி கேப்டன் ரோஹித் சர்மாவை தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, நீங்க பேட்டிங்ல மட்டும் முழுக்க முழுக்க போக்கஸ் பண்ணுங்க, கேப்டன்சில நீங்க சாதிச்சிட்டீங்க, இப்போ பேட்டிங்ல சாதிக்க வேண்டிய நேரம், நீங்க மட்டும் ஒரு 20 ஓவர் நின்னு ஆடிட்டீங்க அப்படின்னா இந்தியா கண்டிப்பா வின் பண்ணிருவாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அதனால பேட்டிங்ல போக்கஸ் பண்ணுங்க, எனக்கு அப்புறம் T20 உலக கோப்பையை வாங்கி கொடுத்துட்டீங்க, இப்போ champions trophy கோப்பையும் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு rohit sharma ரொம்ப நாள் கழிச்சு ஃபார்முக்கு வந்ததுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு கூடவே சில பல அறிவுரைகளையும் தோனி வழங்கியிருக்காரு. நன்றி, வணக்கம்.